அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவில் லலிதா சகஸ்ரநாமம் அதை முழுவதுமே ஏழே வரிகளில் எளிமையாக எவ்வாறு தினமும் பாராயணம் செய்வது என்பதை பற்றி தான் இந்த பதிவினில் பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகையை வணங்கினாலே அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன் என்பது நமக்கு கிடைக்கும் என்று ஞான நூல்கள் சொல்கின்றது. அதனால்தான் ஸ்ரீ வித்யை போன்ற மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகை போன்ற தெய்வமோ, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் போன்ற ஸ்தோத்திரமோ வேறு இல்லை என்று ஞான நூல்கள் சொல்கின்றது. அவ்வளவு சக்தியும் மகிமையும் வாய்ந்ததுதான் இந்த லலிதா சகஸ்ரநாமம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் அன்னையினுடைய, அதாவது லலிதாம்பிகையினுடைய ஆயிரம் திருநாமங்களை கொண்டதுதான் இந்த லலிதா சகஸ்ரநாமம். ஸ்ரீ லலிதா என்ற பெயருக்கே அம்பிகை என்ற பெயர். அதாவது அம்பிகையினுடைய ஆயிரம் திருநாமங்களை சொல்லும் ஸ்தோத்திரமே ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். லலிதா என்றால் கொடி என்றும், வாக்கு, மனம், எழுத்து என்று எதனாலும் எட்ட முடியாத அபூர்வ சக்தி என்றும் பொருள். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் வருகின்ற ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஆழ்ந்த பொருளும் அளவிட முடியாத அற்புதமான சக்தியும் கொண்டது. இந்த அற்புதமான இந்த ஸ்தோத்திரத்தை ஹயக்ரீவரால் அகத்தியருக்கு உபதேசிக்கப்பட்டு அகத்தியர் மூலம் இந்த பூவுலக மக்களுக்காக அருளப்பட்டது என்று புராணங்கள் சொல்கிறது. அதீத சக்தி வாய்ந்த இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை யாரெல்லாம் தினமும் சொல்கிறார்களோ அவர்களுக்கு இகபர சுகங்கள் அனைத்தும் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் சகலவிதமான யோகங்களும் சௌபாக்கியங்களும் நிச்சயமாக உண்டாகும். குறிப்பாக குழந்தை பேறு, திருமண வரம், தோஷங்கள் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அவை அனைத்திலும் இருந்து உடனடியாக நிவாரணம் என்பதும், உத்தியோகம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல ஆனந்தம், சந்தோஷமான இல்வாழ்க்கை என்பது நிச்சயமாக உண்டாகும் என்பது நம்பிக்கை. மேலும் நல்ல அரசு அதிகார பலம், தொழில் வளமும் கிடைக்கும். சர்வ லோகங்களையும் ஆளும் ஜெகன்மாதாவான அன்னை லலிதாம்பிகை நல்ல பதவி உயர்வு, அரசியலில் நல்ல எதிர்காலம் அனைத்தையும் வழங்கக்கூடியவள். நிதி அதிகாரத்தையும் அதிகரிக்கக்கூடிய சக்தி அன்னை லலிதாம்பிகைக்கு உண்டு. அப்படிப்பட்ட இந்த அன்னை லலிதாம்பிகை தீய சக்திகளையும் விலக்கி சகலவிதமான நன்மைகளையும் அளிக்கக்கூடியவள்.
இவ்வளவு சக்திகள் நிறைந்த இந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் உள்ள இந்த ஆயிரம் திருநாமங்களை தினமும் சொல்வது என்பது மிக சிறப்பான அற்புதமான பலன்களை அள்ளித்தரும். இருந்த போதிலும் அனைவராலும் இன்றைய அவசர உலகத்தில் உள்ள அவசர காலகட்டத்தில் அனைவராலும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்வது என்பது கொஞ்சம் கடினமானது. அது மட்டுமல்லாமல் அதில் உள்ள ஸ்லோக வடிவில் உள்ள அந்த ஸ்லோகங்களை அனைவராலும் எளிதில் சொல்ல முடியுமா என்றால் அது சிறிது கஷ்டமான ஒரு விஷயம்தான். அதற்காக தான் காஞ்சி மகா பெரியவா எளிய வழியில் ஏழே வரியில் இந்த ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி என்ற திருநாமங்களை நமக்கு அருளியுள்ளார். ஒரு சமயம் காஞ்சி ஸ்ரீ மடத்தில் பக்தர் ஒருவர் காஞ்சி மகா பெரியவாவை சந்தித்து அவர்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, சுவாமி, எனக்கு தினமுமே லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்பவும் ஆசை. ஆனால் என்னால் வந்து அதை தினமும் பாராயணம் செய்ய முடியல. அதை எனக்கு சுலபமாக பாராயணம் செய்வதற்கு நீங்கள் ஒரு வழியை எனக்கு சொல்லி அருள் புரியணும் அப்படின்னு கேட்ட உடனே அப்போ காஞ்சி மகா பெரியவா சொன்ன அந்த ஏழே திருநாமங்கள், அன்னை லலிதாம்பிகையினுடைய இந்த ஏழு திருநாமங்களை நீ தினமும் பதினோரு முறை சொல்லு. இந்த ஏழு திருநாமங்களை நீ பக்தி ஸ்ரத்தையுடன் அன்னை லலிதாம்பிகை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இதை இந்த ஏழு திருநாமங்களை நீ தொடர்ந்து சொன்னீனாலே லலிதா சகஸ்ரநாமம் முழுவதும் பாராயணம் செய்த பலன் உனக்கு நிச்சயமாக உண்டாகும். இதை தினமும் காலையில் பதினோரு முறை சொல்லு. அப்படி இல்லைன்னா உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஏழு வரியில் உள்ள இந்த லலிதாம்பிகையினுடைய திருநாமங்களை நீ தினமும் சொல்லிக்கிட்டே வா. இது ஒரு லட்சம் எண்ணிக்கையை என்னைக்கு நீ பூர்த்தி செய்கிறையோ அன்றைய தினம் உன்னுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அன்னை லலிதாம்பிகை கிட்ட நீ என்ன மனதார நினைத்துக்கிட்டு பிரார்த்தனை செய்துக்கிட்டு இந்த ஏழு திருநாமங்களை தொடர்ந்து சொல்கிறையோ அது நிச்சயமாக உன்னுடைய பிரார்த்தனை என்பது கட்டாயம் அந்த அன்னை லலிதாம்பிகை பூர்த்தி செய்து வைப்பாள். அதனால் நம்பிக்கையுடன் இந்த ஏழு திருநாமங்களை நீ போய் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது பதினோரு முறை சொல்லு அப்படின்ட்டு காஞ்சி மகா பெரியவா அருளியது தான் அந்த ஏழே வரியில் எளிய லலிதா சகஸ்ரநாமம். அதாவது ஏழே வரியில் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. அந்த ஏழு வரி லலிதா சப்த நாமாவளியை இப்போ நம்ம பார்க்கலாம். ஏழு வரியில் காஞ்சி மகா பெரியவா அருளிய ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளியை இப்போ பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக. ஓம் ஸ்ரீ சசாமார ரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாட்சகிங்கரி பூத கமலாகோடி சேவிதாயை நமக.
ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்கை ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தை தினமும் சொல்ல முடியாதவர்கள், சொல்ல நேரம் இல்லாதவர்கள் காஞ்சி மகா பெரியவா அருளிய எளிய இந்த ஏழே வரியில உள்ள ஸ்ரீ லலிதா சப்த நமாவளியை தினமும் தொடர்ந்து பதினோரு முறை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அம்பிகைக்கு முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனையை மனதில் நீங்கள் நிலைநிறுத்தி இந்த அன்னையினுடைய இந்த சப்த நமாவளி ஸ்ரீ லலிதா சப்த நமாவளி இந்த எளிய ஏழு திருநாமங்களை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரும்போது நிச்சயமாக சகலவிதமான சௌபாக்கியங்களும் நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்த ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.